நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த த்ராட்டில் வால்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செட்டப்பு ப்ளஸ் வந்துட்டு அந்த Venturi Injector சரியாக ஒர்க் ஆகலைன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு ஓரளவுக்கு சூப்பராகவே எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த மெயின் லைன்லேருந்து நம்ம வந்துட்டு இந்த செட்டப்பை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம வந்து அவுட்லெட் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன், அதாவது இன்லெட்டை தான் இப்போ கட் பண்ணுறேன். கட் பண்ணதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டை தனியாக நம்ம எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபில்டர் செட்டப் மட்டும் இதில் கழட்டிடுவோம். அந்த throttle valve plus Venturi injector அந்த செட்டை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஃபில்டர் செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Venturi Injector வந்து அசம்பிள் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஹரிட்டில் ஒரு வால்வு எடுத்து நம்ம வைக்கணும். ப்ளஸ் இங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டு டீ வந்துட்டு தேவை, ரெண்டு இன்ச்சு டீ. அதில் வந்துட்டு அந்த கேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்களும் ஆறு இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா அதாவது இடம் வந்து கொஞ்சம் குறுக்கி கிடைக்கும் நமக்கு. ஃபில்டர் செட்டப்போட இடம் வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும், கரெக்டாக இருக்கும் செட் பண்ணுறதுக்கு. நம்ம வால்வில் வந்துட்டு இது யூனியன் டைப் பண்ணுறதுனால நீங்கள் வந்துட்டு அந்த டீயோட பொசிஷன் வந்துட்டு பார்க்க தேவையில்லை, எப்படி வேணால் ஒட்டிக்கலாம். யூனியன் டைப் பண்ணுறதுனால அந்த டீ வந்துட்டு நம்ம எல்போ ஜாயின் பண்ணும்போது கடைசியாக ரெண்டுமே ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இதே நீங்கள் நார்மல் வால்வு யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீ ஸ்ட்ரைட்டாக இருந்தது அப்படின்னா தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல டீயிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Venturi Injector தான் பேஸ்ட்டு பண்ணுவோம். அந்த Venturi Injector பேஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டைரெக்ஷன் வந்துட்டு இந்த வால்வில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்கும் டைரெக்ஷன் ஃப்ளோ. அந்த ஃப்ளோவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு அந்த Venturi Injector install பண்ணணும்.
இது எதுக்கு அனுப்புறா? சும்மா யூடியூப்ல போடுறது. ம். யூடியூப்ல போட்டானா போடணும்.
அதாவது வால்வோட இன்லெட் இருக்குது பார்த்தீங்களா, இன்லெட் சைட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Venturi Injector வந்துட்டு கனெக்ட் பண்ணுவோம்.
வேற அந்த ம்.
அதே போல் இந்த டைப் Venturi Injector வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிவிசி பைப்லேயே பேஸ்ட்டு பண்ணுற டைப்பு. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா எம்டி எஃப்டி அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அவுட்லெட் இருக்குது பார்த்திங்கன்னா அவுட்லெட் சைடு வந்து ஒரு ரைசர் பைப் கனெக்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து வந்துட்டு நம்ம வழக்கம் போல் வந்துட்டு மேலே வந்துட்டு டபுள் எல்போ யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த Venturi Injector pipe ரெண்டையுமே ஜாயின் பண்ணுவோம். அதாவது நம்ம அந்த சென்டரில் இருக்க வால்வை க்ளோஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்லெட்டில் வர வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த Venturi Injector வழியாக வந்துட்டு மேலே போய்ட்டு திரும்ப அவுட்லெட் வழியாக கீழே வரும். அந்த மாதிரி வரும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த Venturi Injector வந்து இன்ஜெக்ட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் ஃபைனலாக வந்துட்டு ஷோ பண்ணியிருப்பேன் எப்படி வந்து அது இன்ஜெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத. இப்போ இந்த இடத்துல நான் வந்துட்டு பேஸ்ட் பண்ணதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செட்டப்பை எடுத்து வந்துட்டு நம்ம மெயின் லைன் கூட வந்துட்டு ஜாயின் பண்ணுவோம். இந்த இடத்துல ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாகவே தான் இருக்கும். நம்ம பெருசாக ஆல்ட்ரு இருக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அசம்பிள் செட்டில் மட்டும்தான் பண்ணியிருப்போம். அடுத்து அதே போல் ஃபில்டர்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எஃப்டிஏவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டையும் சேஞ்ச் பண்ணியிருப்போம். அதே போல் அந்த டீ இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு வால் பக்கத்தில் ஒரு டீ இருக்குல்ல, அந்த டீயில் இருந்த பிவிசி மட்டும் ரிமூவ் பண்ணியிருப்போம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனே ஆன் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ வந்து நான் டெய்லி போஸ்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த இடத்துல Venturi Injector வந்துட்டு எப்படி செக் பண்ணுவோம் அப்படின்றத வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.
நம்ம வந்து எல்லா செட்டப்பும் இங்கே இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெஞ்சுரி இன்ஜெக்டருக்கு ஒரு வால்வு வந்து செட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வால்வு வந்துட்டு நார்மலாகவே வந்துட்டு ஓப்பன் பொசிஷனில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஞ்சுரி இன்ஜெக்டர் வந்துட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனும் ஆகாது. வாட்டர் ஃப்ளோ டைரெக்டாக வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். நமக்கு எப்போ வந்து வெஞ்சுரி இன்ஜெக்டர் வந்து ஆப்ரேட் ஆகணுமோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் ஷோ பண்ணுவோம் பாருங்கள், அந்த வால்வு வந்துட்டு நம்ம லைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த வெஞ்சுரி இன்ஜெக்டரில் வந்துட்டு உங்களுக்கு சவுண்டும் டிஃபர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் இருக்கும், ரிட்டர்ன் வாட்டர் வந்து வந்துட்டு இருக்கும். நம்ம அந்த வால்வை க்ளோஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு டிஃபர் ஆகிருக்கும். நல்லாவே நோட் பண்ணி பாருங்கள், தெரியும். இந்த மாதிரி சவுண்டு டிஃபர் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டியூப் வழியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசரும் இன்ஜெக்ட் ஆகும்.